Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் வெடித்து பேசினார். ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க முடியாது, ttvdhinakaran கூட்டணியில் வைத்துக்கொள்ள முடியாது இப்படிலாம் பேசிட்டு டெல்லிக்கு amitshaவை பார்க்க போயிட்டார். இந்த நிலையில் இன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர் சந்திப்பில் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம், ஏன்னா பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டார், உங்கள் உள்ளத்தில் என்ன இருக்கும், நீங்கள் என்ன கேட்பீங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பதில் சொல்கிறேன். மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகிகளோட வைத்து ஒரு கூட்டத்தை போட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஆலோசனை பண்ணி அதுபடி முடிவெடுக்கப்படும். ஸோ அப்போ நான் உங்களை பார்த்து பேசுகிறேன். பாஜக தலைமை குறித்து ttvdhinakaran என்ன கருத்து சொன்னாரோ அந்த கருத்து தான் அப்படின்றத அதை வரவேற்கிறேன் அப்படின்ட்டார். ஆக மொத்தத்தில் ஓபிஎஸ் கட்சிகளை சேர்க்கறது இல்லைன்ற அந்த முடிவு வந்ததுக்கு பின்னால் ஒரு கூட்டம் அப்படின்ட்டாரு. என்ன நடக்கும், என்ன மாதிரி முடிவு மேற்கொள்வார்?
இது வந்து பிளான் பி சார், நம்ம ஏற்கனவே பேசணும். பிளான் பி அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அப்படி எப்படின்னா, முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி எல்லாத்தையும் ஒன்றிணைந்து தான் தேர்தலை போய் சந்திக்கணும்னு பாஜக விரும்புகிறாங்க. ஏன்னா ஒன்றிணைந்தால் தான் நம்ம வந்து எளிதாக வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்குள்ள ஜெல்லாகவே மாட்டேங்குது. அதாவது என்னன்னா, நான் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு டிடிவி. இந்த பக்கம் டிடிவி என்னன்னா, இவங்க உள்ள எந்த காரணத்துக்குள்ளே வந்துடக்கூடாது, கட்சிக்குள்ள வேற ஒரு கட்சியாக கூட இருந்துட்டு போங்க, ஆனால் கட்சிக்குள்ள ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன், இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த மாதிரியான பதவிகளை கொடுத்து தன்னுடைய பதவிக்கு தானே ஒரு எதிரியை கொண்டு வந்து எதிர்த்த மாதிரி உட்கார வைக்க விட மாட்டேங்கிறது ரொம்ப தெளிவாக அடமா இருக்கு. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் நடந்த மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எப்படி போனார்னு பார்த்தோம். அங்கே டெல்லியில் அவர் பேசப்பட்ட விஷயங்கள் அங்கங்கே வருது செய்திகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேர்தல் ஒரு ஆறு மாசத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அதிருப்தி ஆட்களை சந்திக்காதீங்க, முதல்ல அதை வந்து நீங்க முற்றுப்புள்ளி வைங்க, ரெண்டாவது கிளியர் கட்டா சொல்லிருங்க, நான் தான் சிஎம் கேண்டிடேட், என்னுடைய தலைமையில தான் ஆட்சி அதிகாரங்கிறத கிளியரா சொல்லிருங்கிறத போயிருக்காங்க. அதனால தான் எடப்பாடி இந்த முறை என்ன பண்ணாருன்னா, நீங்க எல்லாம் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் போனாங்க, ஒரு பெரும் கூட்டமாக போச்சு. cvshanmugam போனாரு, அதுக்கப்புறம் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் கூட்டு போய் பேசியிருக்காரு. முதல்ல amitsha பார்த்துருக்கிறாருங்க, அதுக்கப்புறம் தனியாக இருபது நிமிஷம் பேசின செய்திகள்லாம் வந்துச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் எடுத்த ஸ்டாண்டில், அவர் எடுத்த பிடிவாதத்தில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு வட்டத்தில் பாஜக என்ன பண்ணுதுன்னா, ஓபிஎஸ் டிடிவி டி எல்லாம் வேண்டாம், கட்சி வட்டத்தான் இருக்கு, இரட்டையிலை சின்னம் வட்டத்தான் இருக்கு, அப்படிங்கும்போது கட்டமைப்பு அவங்க தான் இருக்கு. ரெண்டு எந்த இடத்துல இவங்க காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க பாஜக அப்படின்னா, senkottaiyan உடைய அந்த ஸ்பீச்சுக்கு பிறகு அதிமுகவில் எந்த சலசலப்புமே இல்லை. கிளைக்கழக செயலாளர் கூட எதிர்த்து எடப்பாடி பேசல, ரிசைன் பண்ணல. கொங்கு பகுதியிலே பெருசா ஒரு பெரிய ஒரு கலவரம் வரும், பெரிய பிளவு வரும் அப்படின்னு நினைச்சாங்க,
அவங்க எதிர்பார்த்த விஷயம் எதுவுமே பெருசாக நடக்கலை.
எதுவுமே பண்ணல. இப்ப என்னன்னா, எடப்பாடி விஷயத்துக்கு நம்ம வந்துருவோங்கிற அளவுக்கு இறங்கி வந்திருக்கிறாங்கிறதான் உண்மை. இப்ப எடப்பாடி வச்ச முதல் கண்டிஷன், இந்த ஆட்களை யாரையுமே உள்ள சேர்க்க மாட்டேன், இவங்களையும் வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டேன், இந்த கூட்டணியில தான் இருக்கவும் மாட்டேங்கிறத ஒரு கட்டத்துக்கு மேல முடிவு பண்ணிட்டாங்க. பாஜகவும் சரி ஓகே, கட்சி முழுவதுமாக எடப்பாடி வசம் தான் இருக்கு, எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கு, edappadi சொன்னா கேட்கறதுக்கு அங்கே ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது senkottaian விஷயத்துல அவங்க ரொம்ப தெளிவாக புரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார். ஓபிஎஸ், டிடிவி, sasikala எந்த காரணத்தை கொண்டு வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் பாஜகவும் ஒத்துக்கிட்டாங்க. சரி, இவங்கள வந்து நம்ம வெளியில போயிட்டாங்கன்னா இவங்க தனியாக ஓட்டை பிரிச்சாங்கன்னா திமுகவுக்கு தானே கைனா போகும். இவங்க ஒரு வலுவில்லாத கூட்டணியாக தனித்தனியாக நின்றாருன்னா, இப்போ டிடிவி வந்து ஆண்டிப்பட்டியில் நிற்கிறாரு, ஓபிஎஸ் வந்து தேனியில் நிற்கிறாருன்னா அதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த ரெண்டு தொகுதியில் ஓட்டை பிரிப்பாங்க, ஜெயிப்பாங்கன்னு வச்சுங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே திமுகவுக்கு போயிடும். ஏன்னா ஆல்மோஸ்ட் அந்த ஓட்டு வந்து திமுக ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஆண்டிப்பட்டி தொகுதியா இருக்கட்டும், பெரியகுளம் தொகுதியா இருக்கட்டும், இங்கெல்லாம் அந்த ஓட்டு அதிமுகவினுடைய கோட்டை. இப்போ அங்கெல்லாம் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து இருக்காங்க. அப்போ அந்த அம்மா மறைவுக்கு பிறகு மொத்தமாக அந்த ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆயிடுச்சு திமுக. இப்போ இவங்களும் தனியாக நின்னாங்கன்னா ஒரு ரெண்டு தொகுதியில ஓட்டை பிரிப்பாங்க, பத்தாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு பிரிப்பாங்க, பெருசா வந்து வெற்றி பெற முடியாது. அப்ப என்ன பண்றாங்கன்னா இவர்களை வலிமைப்படுத்தணும், இந்த கூட்டணியை ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை ஆக்கணும். என்ன பண்றாங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி, sasikala, பாமகவிலிருந்து பிரிந்து வரக்கூடிய ஒரு பாமக, கிருஷ்ணசாமி ஆல்மோஸ்ட் அங்க வந்துட்டார். அப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து vijay தலைமையில் ஒரு கூட்டணி, vijay தலைமையில் ஒரு கூட்டணியை போட்டு அதிமுக பாஜகவுக்கு எதிரான மனநிலையில், ஆனால் திமுகவுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். காலங்காலமா அதிமுகவுக்கு போட்டவங்க திமுகவுக்கு போட மாட்டாங்க. அந்த ஆட்களை வந்து இந்த பக்கம் டைவர்ட் பண்றதுக்காக இந்த ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. அப்போ ஒரு அறுபது எழுபது தொகுதிகளில் வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா vijay தலைமையிலான கூட்டணியா இருக்க கூட ரெண்டாவது இடத்துல கூட வர வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அவங்க கூட்டணியை ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதைத்தான் பண்ண போறாங்க. அந்த கூட்டணியில தான் இவங்க எல்லாருமே போய் சேர போறாங்க. அது நேத்து நடந்த ஒரு பத்திரிகை சந்திப்பில் ttvdhinakaran ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார், டிசம்பர்ல நாங்கள் கை காட்டுகிறவர் ஒருவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் வருவார், முதலமைச்சர் வர போறாரு, டிசம்பர்ல பாருங்க ஒரு பெரிய ஒரு கூட்டணி நாங்க அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டாரு. இப்ப அந்த தலைமையில தான் பிளான் பி அவங்க வந்து விஜயின் தலைமையில் இந்த டீம் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணியாக அமைக்க போறாங்க.
இந்த பிளானை வந்து bjp பண்ணுதா இல்லை இங்கே இருக்க இப்போ டிடிவி மற்றவங்க வந்து இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணுறாங்களா?
எல்லாமே டைரக்ஷன் bjp தான் சார். bjp மீறி அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. இப்ப எல்லாருமே பாருங்க, bjp யாராவது எதிர்த்து பேசிருக்காங்களா? பிரதமர் வரணுங்கிறக்காக தான் நாங்க ஒன்னா இருந்தோம், ஆனா edappadi ஏத்துக்கிற மாட்டேன். senkottaian என்ன பிரச்சனை பண்ணிட்டு நேராக அங்க டெல்லிக்கு தான் போறாரு, ஓபிஎஸும் டெல்லிக்கு தான் போறாரு. யாருமே bjp அவங்களுக்கு முரண்பாடே கிடையாது. இவர்களுடைய முரண்பாடு இல்லாம edappadi தான். அப்ப பாஜக அவர்களை வைத்து ஒரு சின்ன வேலையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இவங்களை சேர்த்துக்கிறவும் முடியல, கழட்டி விட்டாலும் பெருசா பாதிப்பு இல்லை. அப்ப இவங்களை வச்சு ஒரு அணியா உருவாக்குவோம். அது vijay ஒத்துக்கிறார், வேற வழி கிடையாது. விஜயுமே அவங்க தான் ஆப்ரேட் பண்றாங்க. இப்ப விஜயினுடைய கூட்டணியை தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரியான ஆட்களை வைத்து வலுப்படுத்தக்கூடிய வேலை செய்வாங்க. வரக்கூடிய காலங்களில் vijay ஒரு பேசு பொருளான ஒரு அரசியல்வாதியா இன்னொரு ஆறு மாசத்துக்கு இருப்பாருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப இந்த டீம் தான் இப்ப அடுத்து ஃபார்ம் பண்ண போறாங்க.
ஆனால் இதற்கிடையில் vijay வந்து அந்த பாலிடிக்ஸ் முதல்ல வந்து பனையூரில் இருந்துக்கிட்டே பண்ணுறாரு, களத்துக்கு வரமாட்டேன்றாரு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இருந்து போய் இப்போ வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு வார பத்திரிகையில் கூட வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவரை வாரம் முழுக்க பேச வைக்கிற மாதிரி முதலமைச்சர் பண்ணிட்டார். இந்த முப்பெரும் விழாவுக்கு அறிக்கையில் குறிப்பிடும்போது இலக்கு இல்லாமல் வெற்று கூப்பாடு போட்டு கொண்டு இருக்கிற மக்களுக்கு இடையூறு செய்கிற இயக்கம் அல்ல இது அப்படின்னு பேசினது. விஜய் முதலமைச்சரை விமர்சனம் செய்து விட்டார் அப்படின்ற ஒரு பேசு பொருளாக மாற்றிட்டாரு, அது தேவையற்றதுன்னு சீனியர்கள்லாம் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு அதில் எழுதியிருக்குது. விஜய் தவிர்க்க முடியாத ஒரு கட்டத்துக்கு விமர்சிக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகரித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திட்டாங்களா?
கண்டிப்பாக நிறுத்திட்டாங்க. ஏன்னா கலைஞர் இருந்தாருன்னா இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாருன்னு உங்களால் தெரியும். ஏன்னா விஜய் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், தேர்தல் வாக்குறுதிகளில் நீங்கள் பெரும்பான்மையானதை நிறைவேற்றலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்போ வரைக்கும் நம்ம இந்த பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும் திமுக தரப்புல இருந்து அபிஷியலாக யாருமே விளக்கு கொடுக்கல. கலைஞர் என்ன பண்ணிருப்பாருன்னா, மாணவர்கள் இருந்து ஒரு ஒரு பையனை விட்டு பேச விட்டுருப்பார், ஏய் விளக்கு கொடுத்ததா அப்படின்னு பிரஸ் மீட் வச்சிருப்பாங்க. இப்போ வரைக்கும் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள், நாங்கள் விஜயகாந்தப்பா வராத கூட்டமா, வடிவேலுக்கு வராத கூட்டமா இப்படின்னு வந்து அதை வந்து விட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய அதுக்கு உண்டான ஒரு கிளாரிட்டியான கிளாரிபிகேஷன் கிடையாது. இது கலைஞராக தான் வேற மாதிரி டீல் பண்ணி இந்த கூட்டத்தை வளர்த்ததே நீங்க தானே சார். ஐம்பது வருஷமா நீங்க அண்ணாவையும் பெரியாரையும் கலைஞரையும் கொண்டு போய் அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கலையே. அன்னைக்கு கலைஞர் மேடையை விட்டு பேசிட்டு கீழே இறங்கினாரா நூறு பேர் கட்சியில் சேருவான். எம்ஜிஆர் ஒரு கூட்டத்துக்கு போட்டு அந்த ஊர்ல இருந்தா நூறு பேருக்கு எம்ஜிஆர் கட்சியில் சேருவான். அந்த அம்மா வந்துச்சுன்னா பெண்களை போய் சேருவாங்க. நீங்க ரெண்டு பேரும் கூட்டம் போடுறீங்க, எத்தனை பேர் உங்க கட்சியில் சேருவாங்க? அப்ப இளைஞர்களிடம் கொண்டு போய் ரெண்டு திராவிட கட்சிகளுமே சேரல. அதனாலதான் seemaan பக்கம் ஒரு கூட்டம் இருக்கு, விஜய் பக்கம் ஒரு கூட்டம் இருக்கு. இப்போ நீங்க அவன் வந்து குத்துதே குடையுதுன்னா நீங்க விட்டுட்டீங்க. நீங்க அவனை கவர்ந்து இருக்கக்கூடிய ஆளே இல்ல. ஒரு ஏரியா நல்லா பேசுறான், திறமையான ஒரு நபரா இருந்தான்னா அவன் அந்த கட்சிக்குள்ள போக முடியல. ஏன்னா வாரிசை போட்டு மடக்கி இருக்கேன் ரெண்டு கட்சியிலுமே. அவன் எப்படி உள்ள போவான்? இப்ப அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஒரு ஏரியாவில் ஆக்டிவா இருக்கிற பையன் இருக்கான்னா அவன் கட்சிக்கு தேவைப்படுவானா தூக்கி உள்ள போடுங்கன்றாங்க. போட அவனுக்கு பதவியை கூட அவன் அடுத்தடுத்து கொண்டு வந்திருக்கான். சாமானியனா ஒரு டீ கடையில் உட்காந்துருப்பான், பார்த்தா அவன் எம்எல்ஏ ஆயிடுவான். அப்ப அந்த அந்த கட்சி கூட்ட கூட்டமா சேர சேர ஆரம்பிப்பாங்க. ஒரு இளைஞர் கூட்டம், நமக்கு ஏதோ ஒரு ஒரு ஃபியூச்சர் கிடைக்கும்பான்னு. அதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது பண்ணுவாங்க. சாதாரண ஒரு செருப்பு கடை வச்சிருப்பான், அந்த பையனை கொண்டு வந்து பெரிய ஒரு உயரத்துக்கு போட்டுருவாங்க. ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு இருந்திருப்பான், அவன் எம்எல்ஏ ஆக்கி விட்டுருவாங்க. எதிர்பார்ப்புக்கு நம்ம எங்க போனால் இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஆயிடலாம். இப்போ இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு அரசியலே கிடையாது. இங்கே எலைட் ரிலேஷன் ஆகி போச்சு எல்லாருமே. இளைஞர்களை கவர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர்களை உருவாக்கல, இளைஞர்களை கவர்ந்திருக்கக்கூடிய தலைவர்களை உருவாக்கல. அதை என்ன பண்ணா சினிமாவை பார்த்து ஒரு கூட்டம் போய் நிற்கிறான். சினிமாவை கொண்டாடிய கூட்டம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கான் சார் ஒரு பையன், அவன் அரசியல் வரணும்னு ஆசைப்படுறான். இல்லாட்டி அரசியல் கட்சி ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போடணும்னு அவன் ஆசைப்படுறான்னா எதை பார்த்து ஓட்டு போடுவான்? அவனுக்கு இது தெரியவே இல்லை. தமிழ்நாட்டினுடைய வரலாறு தெரியல, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு தெரியல, ஐம்பது வருஷம் ரெண்டு திராவிட கட்சியில் செய்த சாதனை தெரியல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் விஜய் அஜித் தான் தெரியுது. அப்போ அவங்க சொல்றதான் அவன் கேட்பான். இப்போ அந்த கூட்டம் ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் ரொம்ப ஆபத்தான கூட்டம் சார். சிறு பிள்ளை கையில் கத்தியை கொடுக்குற மாதிரி சார். எந்த அரசியல் புரிதலோ சித்தாந்தமோ கிடையாது. குழந்தை கையில கத்தியை கொடுத்து என்ன ஆகும்? அதுவும் கத்திக்கிறோம், அடுத்தவங்களும் கிழிச்சிரும். அந்த மாதிரி தான் இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதுங்கிறது மிகப்பெரிய ஆபத்து. ஒன்றும் பக்குவப்படாத நபர்கள் இவர்கள் திமுக பக்கம் மொத்தமாக திருப்பி இருக்காங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை ஒரு ஆளுகிற வர்க்கத்துக்கு எதிராக திருப்பி இருக்காங்க. அதை இவங்க சரியா ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதான் உண்மை. இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டா போதுமா? இப்போ நேரடியாக அவன் வந்து சிஎம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். நேரடியாக பேசுவான் சார். அவனுக்கு அவனுக்கு யாருன்னு தெரியாது.
அவன்கிட்ட போய் சிஎம்லாம் தெரியாது, அவர் அவருடைய வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டுக்கு பண்ணிய சாதனைகள் தெரியாது, நம்ம தளபதிக்கு எதிரான இருப்பா அப்படின்னு நேரடியாக பேசுவான். அது இவங்க ஹேண்டில் பண்ண முடியல, இன்னைக்கு வரைக்கும் ஹேண்டில் பண்ண முடியல சார். அந்த அன்னைக்கு பிரச்சாரம் முடிஞ்சு வெளி சனிக்கிழமை ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் திமுக தரப்புல இருந்து நாங்க தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம், இவ்வளவு நிறைவேற்றி இருக்கிறோம், இவ்வளவு செய்ய போறோம் அப்படி ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களா? ஒரு பெரும் திரள் கூட்டத்தை வச்சு அன்னைக்கு முழுவதுமாக அது ஒரு பேசு பொருளாக்கி ஒரு பத்து மணி நேரம் வந்து முழுவதுமாக திமுக குற்றச்சாட்டை மட்டும் தமிழ்நாட்டில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. நீங்க அதுக்கு ரியாக்ஷன் என்ன பண்ணீங்க? திருமண கூட்டம் போட்டா போதுமா? இல்ல அரங்க கூட்டத்தில் மாறி மாறி புகழ்ந்துக்கிட்டா போதுமா? புத்த வெளியீடுல வச்சா போதுமா? இதெல்லாம் எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. வேறு ஒரு அரசியல் தளம் வந்துருச்சு. அதை ஒன்றும் தெரியாம இன்னைக்கு அவருக்கு அந்த கட்சி தலைவர் பிறந்த நாள், இந்த தலைவர் பிறந்த நாள், அது சுத்தி இருக்கிறவங்க வசூல் பண்றது, அந்த ஏரியாவில் கடை அடைக்கிறது, ஒன்றும் கூட்டம் போட்டு கொள்கைகளை சொல்லி ஆட்களை திரட்டிய காலம் இது கிடையாது. ஒன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன பண்ண போறீங்க? சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல ஒரு ஏரியாவில் கூட்டம் போறீங்க, அந்த ஏரியாவை மறைச்சிடுறீங்க, கடைகளை அடைக்க சொல்லிடுறீங்க, அவன்கிட்டே காசு வாங்குறீங்க, அவனுக்கே லட்டு கொடுக்குறீங்க. என்ன அரசியல் இது? இந்த அரசியல் அவன் அவன் வந்து அருவருப்பா பாக்குறான் சார். அவன் திமுக அதிமுக ரெண்டு பேரும் மாறி மாறி செய்யறாங்க. புதுசா வர்றவனுக்கு இந்த அரசியல் அவனுக்கு பிடிக்கல. அவனுக்கு பிடித்த தளத்துல போய் அரசியல் பேசுங்க. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஆள் இல்லை, பேச விடுறவனே வாயை பொத்துறீங்க. இதுதான் நடக்குது ரெண்டு கட்சியிலையும். அப்ப இன்னைக்கு நேரடியாக அவனை போய் டச் பண்ணா அவனுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அவனுக்கு வந்து இவருடைய பாரம்பரியம், ஒரு அரசியல் வரலாறு, முதலமைச்சர், அது கூட அவனுக்கு தெரியாது. அவனுக்கு நம்ம தளபதியை பேசிட்டாரா அப்ப நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியா கையில வச்சிருக்க பவர், சோசியல் மீடியா பவர் தெரியாம விளையாண்டுட்டு இருக்காங்க. நேபாளில் நடந்துச்சு, சோசியல் மீடியா கட் பண்ணதுனால தான் ஒரு ஆட்சி மாற்றமே வந்துச்சு. இன்னைக்கு தலைவராக போயிருக்கார் நேபாளுடைய பிரதமர் வந்து தப்பிச்சு, சர்மா ஒளி தப்பிச்சு துபாய்க்கு போயிட்டார். மாட மாளிகைகள் கொளுத்தப்பட்டது. என்ன பண்ண, வெறும் இளைஞர்கள் தான், அவன் கையில் வச்சிருக்கிறது மொபைல் தான். அதை இங்கே டச் பண்ணீங்க அவன்கிட்ட குதிச்சுட்டான். அதை நம்ம அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. vijay பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னா அவன் கையில் மொபைல் இருக்கு சார், டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் seven அவன் ஆக்டிவா இருக்கான் சார். நீங்க அவனை ஃபேஸ் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நேரடியாக அறிக்கை கொடுத்தா அவன் நேரடியாக அவன் நேரடியாக அட்டாக் பண்ணுவான். அப்ப இது முதலமைச்சர் ஹேண்டில் பண்ணிடக்கூடாது, கட்சி தலைவர் ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. ஒரு இளைஞர் அணியோ மாணவர் அணியோ அவங்களை வச்சு சரியான ஒரு புரிதலோட பதில் சொல்லணும். இப்போ நம்மள மாதிரி ஆட்கள் வந்து அதுக்கு சொல்றோம், இது ப்ராக்டிக்கலாக சிக்கல் இருக்குப்பா. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை நூறு சதவீதம் நிறைவேற்றவே முடியாது, ப்ராக்டிக்கலாக முடியாது. ஆனால் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, நீங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு பொருட்டா மதிக்கிறதில்ல, அவன் ஒரு பொருட்டா ஒரு ஆளா. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குங்கிறத மறந்துடுறாங்க. இப்போ தேர்தல் வாக்குறுதிகள் நூறு கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் தான் நிறைவேற்ற முடியும். என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அது எதிர்கட்சியா இருக்கப்ப கொடுப்பாங்க, ஆளுங்கட்சியை உள்ள போய் பார்க்குறப்ப தெரியும் அதனுடைய பட்ஜெட்டு, அது ப்ராக்டிக்கலாக கொடுக்கக்கூடிய என்ஓசி வாங்கக்கூடிய விஷயங்கள், பெர்மிஷன் வாங்கக்கூடிய விஷயங்கள். ஒரு ஏரியாவில் ஒரு பாலமே கட்டுறாங்க, அதை கட்டுறதுக்கு உண்டான இடம் இருக்காது, அந்த சாயில் டெஸ்ட்டில் அது ஒத்து வராது, ஃபண்டு வராது, ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வரக்கூடிய ஃபண்டு வராது. இதெல்லாம் சில ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. முதல் ரெண்டு வருடம் வந்து கொரோனா காலத்தை கடந்து வருவதற்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் தான் இந்த ஆட்சி. இந்த ரெண்டரை வருஷத்துல மத்திய அரசினுடைய பெருசா ஒத்துழைப்பு கிடையாது. மாநில அரசின் வருவாயை வைத்துக் கொண்டு தான் மக்கள் நலத்திட்டங்களை சேர்க்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுறாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அடுத்த தலைமுறைக்கு. அவன் சொல்றது நம்புறான்ல சார், அவன் அவனுக்கு நீங்க என்ன பதில் கொடுத்துருக்கீங்க? vijay வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நீங்க தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல, மகளிர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுக்குறாங்க, அது இல்லாமல் நான் உங்கள் திட்டம் நிறைய பண்றாங்க, நிறைய அந்த திட்டங்கள்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல. vijay சொல்ற மட்டும் தான் உண்மை நம்புறான். நேரடியாக மறைமுகமாக அவனை சாடமாடியா பேசினா அவன் நேரடியாக வந்துருவான். அவன் அவன்கிட்ட நேரடியாக சாடமாடி பேசக்கூடிய அரசியல் அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு அவன் சொன்ன பாஷையில சொன்ன மொழியில சொன்ன இடங்கள்ல அதே மொழியில அவனுக்கு திருப்பி பதில் சொல்லணும். அது இவர் பண்ணக்கூடாது, கட்சி தலைவரோ முதலமைச்சரோ பண்ணக்கூடாது. ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களோ இல்லாட்டி மாணவர் அணி இளைஞர் அணியோ ஒரு இளைஞர்களை விட்டு அதுக்கு உண்டான எதிர் பிரச்சாரம் பண்ணணும். அதை விட்டுட்டு இவர் நேரடியாக தாக்குறதுங்கிறது சரியில்லாத ஒரு வழிமுறையாக தான் இருக்குது.
கோயம்புத்தூரில் seemaan vijay ஒருமையில் பேசினார் அப்படின்லாம் சொல்லி காவல் நிலையத்தில் தமிழக வெற்றி கழகத்தினர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எனக்கு வந்து திமுக தான் அப்படின்ற ரீதியில் vijay பேசிக்கிட்டு இருக்காரு. seemaan ஏறி எகிரி அடித்தா கூட அவங்க திருப்பி பதில் சொல்ல மாட்டேன்றாங்க சீமானுக்கு. ஆனால் seemaan பேசின இந்த விஷயத்துக்காக தமிழக வெற்றி கழகத்தில் முதல் முறையாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்ன்றது ஒரு சண்டைக்கு தயாராகிட்ட மாதிரி தெரியுதா?
சிறுபிள்ளைத்தனம் சார், அரசியல் பக்குவமே இல்லாத சிறுபிள்ளைத்தனமான வேலை இது. ஒரு அரசியல் கட்சியில இன்னொரு கட்சி விமர்சனம் பண்றது காலங்காலமா இருக்கு. திமுக அதிமுக பண்ணாத விமர்சனமா வெற்றி கொண்டான் மாதிரியான ஆட்கள், அதிமுக அது மாதிரி எத்தனையோ பேச்சாளர் இருந்தாங்க. ரொம்ப கடுமையாக பேசின விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதுக்காக போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு எல்லை மீறி போறப்ப தான் ஒரு சலசலப்பு வருகிற பட்சத்தில் தான். இப்போ ஒருமையில் பேசிட்டாருன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்றதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான. நீங்க பேசுங்க, அவர் ஒரு கருத்து சொல்றாரு, நீங்க மாற்று கருத்து சொல்லுங்க, அவர் குற்றச்சாட்டு வச்சா அதை எதிர்த்து பேசுங்க. அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சின்ன பிள்ளை மாதிரி மிஸ் மிஸ் என்னை அடிச்சுட்டா மிஸ் அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட், என்னை திட்டா மிஸ், எங்க அம்மா பத்தி திட்டா மிஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுலாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான அரசியல். இவங்க ஒன்றும் அரசியல்வாதியே ஒன்றும் வரல, அப்படிதான் அதை பார்த்துக்கிற எடுக்க வேண்டியது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கடும் கோபத்துல இருக்கிறாரு. நம்மகிட்ட இருக்க அந்த நண்பன் நண்பிலாம் மாத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கு அவருக்கு. அவருடைய கோபத்துல சில நியாயமும் இருக்கு. ஏன்னா நான் களத்துல நிற்கிறேன் பதினஞ்சு வருஷமா, ஏகப்பட்ட வழக்கு, போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாத்தையும் சார்ந்து நேற்று வந்துட்டு ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்தாப்லங்கிற அதிகப்படியான ஒரு கோபம் இருக்கு அவருக்கு. அவர் சொல்ற தத்துவமோ அவருடைய சொல்ற சித்தாந்தமோ நடக்காதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் ஏதோ ஒரு நான் ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். ஒரு பதினஞ்சு வருஷமா போராட்டம் போறேன், ஆர்ப்பாட்டம் பண்றேன், வழக்குகள் வாங்குறேன், பாஸ்போர்ட்டை மடக்கி வச்சிருக்கேன், வெளிநாடு போக முடியல, நிறைய நிறைய சிக்கல் இருக்கு. இருந்தாலும் கூட நான் இவ்வளவு போராட்டம் போராடிக்கிட்டு இருக்க விஷயத்தை ஒரே வருஷத்துல ஒருத்தர் வந்து டார்கெட் பண்ணிட்டாரே அந்த அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஒரு பெரும் கோபம். அவர் தரப்பு கூட்டம் தான். இப்போ இளைஞர்கள், அதான் சொல்றேன், பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் அரசியல் கட்சிக்கு போனோம்னா ஒண்ணு விஜய்கிட்ட போவான், ரெண்டு நாம் தமிழர்கிட்ட போவான், Annamalai இருந்தப்ப பாஜக போனான், திமுக அதிமுகவுக்கு அவன் வாரிசா இருந்தா மட்டும்தான் வருவான்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா திமுக அமைச்சர் iperiyasamy செய்தியாளர்கிட்ட பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முதல் இடத்துல திமுக இருக்கும், ரெண்டாவது இடத்துக்கு தான் edappadi போட்டி போடுறார், மூன்றாவது இடத்துக்கு தான் சீமானும் விஜயும் போட்டி போட்டுக்கிறார்கள் அப்படின்றார். அந்த அனுமானம் கரெக்டா?
இல்ல, அனுமானம் கலெக்ட் ஆகுங்கன்னா அவங்க கட்சியினுடைய பேஸை வச்சு சொல்றாரு. இப்போ ஆல்ரெடி அதிமுகங்கிறது பல முறை ஆண்ட கட்சி, இப்போ எதிர்கட்சியா இருக்கு, ஒரு கட்டமைப்பு உள்ள கட்சி, இரண்டாம் இடத்துக்கு பல இடங்கள் வருவாங்க. ஆனால் அவருடைய கணக்கு பிரகாரம் தவெக பிளஸ் டிடிவி, ஓபிஎஸ், sasikala இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா தென் மாவட்டங்களில் பல இடங்கள் அவங்க தான் செகண்ட் பிளேஸ் வருவாங்க. சில இடங்களில் ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவருடைய கணக்கு பிரகாரம் சொன்னால் அதிமுக திமுக தான் அந்த பழைய கட்டமைப்போட இருக்கு அப்படின்னு ஒன்றும் நம்பிக்கிட்டு இருக்கிறார். அதனால பார்த்தா அதிமுக அவருடைய பல மூத்த அமைச்சர்கள் வந்து திரும்ப திரும்ப அதே வேலையை சொல்லிட்டு இருக்காங்க. வடிவேல் கூடாத கூட்டமா, விஜயகாந்த் கூடாத கூட்டமா, எத்தனை நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது. அதான் அன்னைக்கு அன்னைக்குள்ள காலகட்டங்கள் சோசியல் மீடியா கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியாவோட பவர் பெரிய பவர். இன்னைக்கு ஒரு செய்தி வந்து உலகம் முழுக்க உடனே போய் சேர்ந்தது. இந்த கூட்டத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய சோசியல் மீடியா ஒரு விஷயமே இருக்கு. அது வந்து வாக்குகளாக மாறப்போகுதா என்னங்கன்னு தெரியல. ஆனால் இதை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாகவும் இவங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போகவும் முடியாது.
நன்றி சார். மற்ற நேரம்.